TN360 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட விஜய் கார்த்திக். STR, அதாவது STR நாங்கள் இருக்கிறோம் உங்க கூட, வேறு யாரும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை ஹீரோவா மட்டும் இல்லாமல் எல்லாமாவும் நினச்சி பார்க்கக்கூடிய ஒரு ரசிகர்கள் தான் எஸ்டிஆருக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஈவன் எஸ்டிஆரே பல மேடைகளில் எனக்கு என்னுடைய ரசிகர்கள் இருக்காங்க, வேறு யாரும் தேவையில்லை, என்னை பற்றி எப்படிப்பட்ட ஒரு கமெண்ட்ஸ் வந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, என்னுடைய ரசிகர்கள் என்னை எப்படி நினைக்கிறாங்க அதுதான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மேடையிலையுமே தன்னோட ரசிகர்களை ஹைலைட் பண்ணி பேசக்கூடிய வெகு சில நடிகர்களில் சிலம்பரசன் அவர்களும் ஒன்று. நடுவில் அவருக்கு பிரேக் வந்துச்சு, அண்டு சர்க்கிள்கள் பார்க்கக்கூடிய சமயம் வந்துச்சு, ஏகப்பட்ட ஃப்ளாப்ஸ் சந்திச்சார், படம் ரிலீஸ் ஆகிறதுல பிரச்சனை சந்திச்சார், படம் ரிலீஸ் ஆகிறதுல பட்ஜெட் ப்ராப்ளம் சந்திச்சிருக்காரு, ஹீரோயின் கான்ட்ரவர்சி நிறையா பார்த்துருக்காரு, பாடி ஷேமிங் நிறையா பார்த்துருக்காரு. இது எல்லாத்துலேருந்தும் மீண்டு வந்து ஈஸ்வரன் அவனுக்கு படத்தில் வந்து ஒரு கம்பேக் கொடுத்தாரு. நம்மளாம் கோவில் படத்தில் எப்படி பார்த்துருப்போம் சிலம்பரசனை, அந்த மாதிரியான ஒரு லுக்கில் என்னப்பா அது இவ்வளோ பெரிய ஒரு சேஞ்ச் ஓவர், ஏன்னா அவர் ரொம்ப உடம்பு போட்டார், எப்படி திருப்பி அவர் வந்து ஒரு ஹீரோ லுக்கில் பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் கம்ப்ளீட்டாக டிரான்ஸ்ஃபர்மேஷன், உடம்பெல்லாம் ஃபிட் பண்ணிட்டு நம்ம வின்டேஜ் simbu எப்படி பார்த்துருப்போமோ அதே மாதிரி வந்து நின்னார். அதை பார்க்கும்போது ஃபேன்ஸ்லாம் பயங்கர குஷி ஆகிட்டாங்க. ஸோ ஈஸ்வரன் முடிச்சுட்டு ஏகப்பட்ட படங்கள் வந்துச்சு. இப்போ 10 தலை வந்துச்சு, மாநாடு வந்துச்சு. இது மாதிரி மாநாடுங்கிறது எஸ்டிஆருக்கு மிகப்பெரிய ஒரு பிரேக் கொடுக்கக்கூடிய ஒரு படமாக அமைஞ்சது வெங்கட் பிரபுவோடைய டைரெக்ஷனில். ஸோ அப்போ அந்த மாதிரியான ஒரு யூனிக்கான கான்டென்ட்டை அவர் டச் பண்ணணும், அந்த மாதிரியான படங்கள் பண்ணணுங்கிறது தான் STR அவர்களுடைய ஃபேன்ஸ்க்கும் சரி அவர் மிகப்பெரிய ஒரு விருப்பமாக இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது STR 48 அந்த படத்தோடைய அப்டேட்டு எதுவுமே கிடைக்கலையே, என்ன தான் நடக்குது ஆக்சுவலி? இப்போ வரையும் கன்ஃபார்ம் ஆனது என்னென்னா, production company Rajkamal film international, Kamal Haasan அவர்களுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனியில் desingh periyasamy ஆல்ரெடி அவர் வந்து கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் துல்கர் சல்மான் அண்ட் ரக்ஷன் இவங்களுடைய காம்போவில் அந்த படம் வந்துச்சு. லைக் அந்த படம் வந்து துல்கர் சல்மான் அப்படிங்கிற ஒரு ஃபேஸை நம்பி மட்டுமே வந்த ஒரு படம். ஏன்னா ரக்ஷன் வந்து ஒரு விஜய் டிவியில் ஆங்கராக இருந்தார். அவரை வந்து ஒரு ஆக்டராக போட்டால் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. இன்னொரு சைடு துல்கர் மட்டும்தான்ப்பா அதிகமாக காட்ட போகிறாங்க, ரக்ஷன் வந்து சும்மா வந்துட்டு போகக்கூடிய கேரக்டர்லாம் வருவார் அப்படின்னு எதிர்பார்த்தா கம்ப்ளீட்டாக ஒரு செகண்ட் ஹீரோவாக தான் இருந்தார். துல்கருக்கு ஈக்குவலான ஒரு ஸ்க்ரீன் பிரசன்ஸ் ரக்ஷனுக்கு இருந்துச்சு. அதை மக்கள் மத்தியில் வரவேற்புமே கிடைச்சிது. ரக்ஷன் ஒரு ஆக்டராக மக்கள் மத்தியில் நின்றுட்டார் அந்த படம் மூலமாக. இது பக்கத்தில் ரித்து வர்மா இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஈக்குவலான ஸ்க்ரீன் பிரசன்ஸ் கொடுத்து அந்த படம் வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. பட் ஸ்டில் என்னன்னா அது ஒரு சின்ன ஒரு பிரேக் ஆயிடுச்சு. 2-3 வருஷம் வேறு தாண்டி போயிடுச்சு. அந்த டேரக்டர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. அண்ட் ரக்ஷனுக்குமே வந்து பெருசாக ஒரு படம் வெளியாகலை. அப்படிங்கிறப்போ டக்குன்னு STR 48 இவர் தான் எடுக்க போறாரு, அதே டேரக்டர் தான் desingh periyasamy இதை எடுக்க போறாருன்னு தெரிஞ்சோடனே STR ஃபேன்ஸ்லாம் வந்து பயங்கர ஹாப்பி ஆகிட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி ஒரு ஹிட் கொடுத்த ஒரு டேரக்டர் பண்ணுறாருங்கிறப்போ ஒரு மினிமம் கேரண்டி இருக்கும். ஓகேப்பா இந்த டேரக்டரா, ஓகே ஒரு ப்ராமிசிங்கான ஒரு கான்டென்ட்டோட தான் STR approach பண்ணியிருப்பாரு. STR accept பண்ணிட்டாருங்கிறப்போ ஓகே ஒரு நல்ல ஒரு கான்டென்ட் பேஸ்டு ஒரு படத்தை STR கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாங்கிற ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. பட் என்னன்னா அந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. பட் அதை தாண்டி படத்தில் யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்க, இந்த மாதிரி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே வரல. ஒரு தரப்பு நயன்தாரா இருக்காங்கங்கிறாங்க, இனி ஒரு தரப்பு கீர்த்தி சுரேஷ் தான் படத்தில் இருக்காங்க அப்படிங்கிறாங்க, இன்னொரு தரப்பு எஸ்ஜே சூர்யா கமிட் ஆயிருக்காரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள், தீபிகா படுகோன்னு ஒரு ரோல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் போயிட்டே இருந்துச்சு. எக்ஸாக்டாக str 48 சம்மந்தப்பட்ட விஷயம் யாருக்குமே வெளியே வரல. இது நடுவில் STR வந்து kamal haasan அவர்களுடைய நடிப்பில் வெளியாகக்கூடிய தக் லைஃப்பில் கமிட் ஆகியிருக்காரு. அண்ட் அந்த ஷூட்டிங்குமே நான் கொஞ்சம் குறிப்பிட்ட நாள் ஷெடியூல் போயிருக்கு, அதுலேயும் ஷூட்டிங் முடிச்சு கொடுத்துட்டாருங்க இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. இந்த kamal haasan அவர்களுடைய ப்ரொடக்ஷன் தானே ராஜ்கமல். ஸோ இப்போ அவருடைய ப்ரொடக்ஷனில் தான் str 48 உருவாகுதுங்கிறப்போ அது எந்த மாதிரி படமாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷன் கூட யாருக்குமே வரல. என்ன ஜேர்னலில் இருக்க போகுதுங்கிற மாதிரி கேஷுவலாக ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட்டை வச்சு லவ் ஃபைட்டு ட்ராமா போக போதா, இதில் ஏதாச்சும் கண்ணும் கண்ணும் கொள்ளை எடுத்த மாதிரி லவ்வோட சேர்த்து ஒரு மெயினான ஒரு கான்செப்டை வச்சு போக போதா, சம்திங் என்ன மாதிரி படம் இருக்க போகுதுன்னு தெரியல. பட் ஸ்டில் இப்போது அந்த படத்துடைய ஆர்ட் டைரக்டர் ஒரு ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அதில் நமக்கு என்ன ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்குன்னா, இந்த படம் பாகுபலி மாதிரியான ஒரு படமாக இருக்க போகுது, ஒரு ஹிஸ்டாரிக் ஃபிலிமாக ஒரு ஏன்ஷியன்ட் சப்ஜெக்ட் டச் பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. அப்போ இதில் வந்து STR எப்படி பார்க்க போகிறோம், நம்ம பிரபாஸ் மாதிரி பார்க்க போகிறோமா, இதுக்காக வெயிட்டெல்லாம் ஏற்ற போகிறாரா, பைசப்ஸ்லாம் இன்னும் ஏற்ற போகிறாராங்கிற மாதிரியான எதிர்பார்ப்புலாம் உருவாகிட்டு இருக்கு. அண்ட் இது வந்து அண்ணனுக்கும் தம்பிக்கும் உண்டான ஒரு கதை தான் அப்படிங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. இதில் STR double ஆக்டில் இருக்க போகிறாராங்கிற மாதிரி பல கோணத்தில் மக்கள் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ str 48 இவங்க தான் மியூசிக் டைரக்டர், இவங்க தான் ஆர்டிஸ்ட், இந்த மாதிரி படத்துடைய ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து இன்ஃபர்மேஷன் வர வரையுமே நம்மளால் எதுவுமே கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஈவன் இப்போது சில இடங்களில் பார்த்தா kamal haasan அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியை விட்டுட்டு வேறு ப்ரொடக்ஷனை வந்து படத்தோட டீம் desingh periyasamy அப்ரோச் பண்ணுறாருங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் பார்த்துட்ருக்கோம். இதில் எது பொய் எது உண்மை அப்படிங்கிறது அஃபிஷியலான இன்ஃபர்மேஷன் படத்தோடைய ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து வந்தால் மட்டும்தான் நம்மளால் கன்ஃபார்மாக சொல்ல முடியும். ஸோ நீங்கள் STR 48க்கு எவ்வளோ தூரம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க? தேசிங் பெரியசாமியோடைய ரெண்டாவது ப்ராஜெக்ட். ஸோ இந்த படம் வந்து எப்படிப்பட்ட ஒரு படமாக இருந்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? ஏன்னா ஹிஸ்டாரிக் சப்ஜெக்ட் டச் பண்ணுறாங்கங்கிற பட்சத்தில் எஸ்டிஆருக்கு வந்து இது வந்து உண்மையாகவே சூட் ஆகும்னு நினைக்கிறீங்களா? அண்ட் உங்களுக்கு STR எவ்வளோ பிடிக்கும்? அண்ட் இந்த படத்தில் வந்து STR யார் கூட காம்போ பண்ணால் நல்லாயிருக்கும்? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். This Tata signing off from Vijay Karthik.